ஓடி வாரே.
வெள்ளச்சாமி அடநாளை தரன்று அழைத்தரன்று வேகமாக நாங்க ஓடி வாரோம்.
அழைத்தரன்று அழைத்தரன்று. ஏய்
இன்னைக்காவது டைப்பாவது வாங்கி, இன்னைக்காவது டைப் வாங்கு.
அண்ணே வணக்கம் வணக்கம்.
வாணே. வணக்கம்ண்ணே.
நாங்க யாரு தெரியுமா?
யாருங்க?
வெள்ளச்சாமிக்கு நண்பர்கள்.
ஓ, நீங்க தானே?
ஆமாங்க.
சரிங்க.
எங்க போனாலும் ஒன்னா போய் போவோம்.
எங்க போனாலும்.
ஆமாங்க.
சரி.
ஏய், எத்தனை பேர் நீ அடிப்ப?
ஒன்னா நம்பர் நான் வந்தாச்சு.
இன்னைக்காவது டைப் வாங்கு.
ரெண்டாம் நம்பர் வர்றாங்க, பார்க்கணுமா இல்லையா?
அப்படிங்களா? சரிண்ணே.
நம்பர் 2.
நண்பரே கொஞ்சம் கட்டுமட்டா.
டைப் வாங்கவே மாட்டியா? டைப் வாங்கவே மாட்டியா? டைப் வாங்கவே வாங்க மாட்டியா? டாமரி.
நண்பரு ரெண்டாம் நம்பரு
ஆ
வாங்க.
ஆ தாளம் மாஸ்டர் ஏய் போடா, தாளம்
அழைத்தரன்று அழைத்தரன்று அன்புடனே நண்பருமே ஓடிவாரே.
வெள்ளச்சாமி நாளை தரன்று அழைத்தரன்று அது விரைவா நண்பர்களை ஓடி வாரோம்.
அழைத்தரன்று அழைத்தரன்று வாரே. வணக்கம்ண்ணே.
வணக்கம் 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 வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே. அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
அண்ணே வணக்கம்ண்ணே.
அண்ணே வணக்கம்ண்ணே.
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 சரிண்ணே சரிண்ணே.
ஆமா நான் வந்துட்டேன், தெரியாம தாண்டா வந்துட்டேன்.
ஆ ஏன் வந்த? சரிண்ணே சரிண்ணே வந்துட்டீங்க.
ஐயோ அப்பா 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 ஆண்டவா, என் மூலமா
ஆ இல்லைங்க. என்ன காரணம்?
தெரியலையே.
என்னம்மா கேட்டீங்களே?
இல்லை நான் வந்துட்டேன், எனக்கு முன்னாடி நம்பர் 1 வந்துருப்பா.
சரி.
அப்படியே
உன்னை விட சின்ன ஆள். ம் நீங்கள்
நான் 2, நம்பர் 1 வந்திருக்கணுமே.
அப்படியே வந்துட்டாரு.
வந்துட்டாங்களா?
ம் நல்லா பாரு.
காணால நல்லாத்தான் பார்க்கிறேன், கண்ணு கட்டின தூரம் காணாமே.
எங்கெங்க பார்க்குறீங்க? ஆ ஏங்க நீங்கள் எந்த ஊருக்கு நண்பரு?
இல்லை காணா. நானா எங்க ஊருக்கு மெம்பரு?
இந்த சீல்நாயக்க மிட்டிக்கா சடை மிட்டிக்கா?
ஏய் வார்டு மெம்பர் இல்லையா, நம்பர்ல 1 2 3 4 இந்த நம்பரு.
ஆ அப்புறம் தோழர்கள். சரி.
ஆமா, ஆனா இருந்துட்டாலும் இந்த கல்யாண வாழ்க்கையில ஒரு நரக வாழ்க்கையா.
ஆ ஆமாங்க. என்ன என்ன அவ்வளோ சலிப்பாக சொல்கிறீங்களா?
ஆமா, ஏன் கேட்குறேன், என்னத்த கல்யாணம் பண்ணி என்னத்த நம்ம பொழந்து.
என்ன என்னையா இவ்வளோ வேதனையாக சொல்கிற?
ஆமா பேசாம இரு.
என்ன காரணம்?
கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க.
சரி.
கல்யாணத்தை பண்ணி வச்சு
அப்போவே சொன்னேன் பூச்சிக்கால் நாய்க்கிட்ட கல்யாணம் பண்ணி வைக்காதையா ஒரு நாதேரி அலைட்டா பண்ணு.
என்னன்னு இல்லையா, கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க.
ஆ சரி.
மொதல் வருஷம் வேறைய ஊர் திருவிழா, மாமியா ஊர் திருவிழா.
ஊர் தெருவில். சரி.
திருவிழாவுக்கு போயிட்டு
மொத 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 டைம்.
போன உடனே அங்கே பெரிய பெரிய பிரச்சனை.
சரிண்ணே சரிண்ணே. சரி. என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை தெரியுமா?
என்ன?
எல்லாம் இந்த குருப்பு சேலை கட்டுவாங்களாமே.
ஆமாம், ஒரே கலரா?
மகளிர் அணி.
ஆமாம்.
ஆ.
இதில் என் பொண்டாட்டி ஒரே கலர் சீலை, என் மாமியா ஒரே கலர் சீலை, என் கொழுந்தியா ஒரே கலர் சீலை.
அந்த இதில் பர்றா. ஆ.
ஊரில் ஒரு 100 150 பொம்பளை ஆளுங்க பூராமே ஒரே கலர்.
மொத்தம் ஒரு பூரா ஒரே கலர். சரி.
இதில் நம்ம முத முத ஊருக்கு போயிருக்கோமா, மறுபடி போயிருக்கோமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மரியாதையாக இருக்கணும்.
ஆமாம் அப்படின்னு நானும் வாயும் கையும் காலெல்லாம் பத்திரம் வச்சுட்டு பேசாமல் இருக்கிறேன்.
ஆ. ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷனு.
ஆ அதை அடுத்து வாங்க மேலே போய் கறி சாப்பிட்டு வரலாம்னு மெத்தையில போய்.
ஆ. எங்கே? மாடியில்.
ஆமாம்.
ஆ.
சரி கறி தானே திங்க கூப்பிட்றாங்க, போகலான்னு நானும் போயிட்டேன்.
சரி. ஆ.
அங்கே போகணும் கொக்கோகாலான்னு நினச்சி அதில் சாராயத்தை கலந்து வச்சுருப்பாங்கன்ற விஷயம் எனக்கு தெரியாது.
சரி. நீ பார்க்கல, ஆனால் குடிக்கலான்னு என்ன?
என்ன அப்புறம் என்ன பண்ணேன், ஒரு நாள் சாப்பிட்டு தான் பார்ப்போமே
ஆ. ம். அடே. ஆ.
அப்படின்ட்டு நான் பாட்டு எடுத்து கட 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 கடா 2 லிட்டருக்கா விட்டுட்டேன்.
கம்மஞ்சோறு குடிச்ச மாதிரி மாட்டிட்டேன்.
மாடி தள்ளிட்டேன்.
ஆ.
கீழே இறங்கிறதுக்கு நிதானம் தடுமாறுது, கையெல்லாம் இப்போ உதறுது அப்படியே.
சரி சரி.
என்னடா பண்ணுறது, ஊரில் திருவிழாவுக்கு வேறு விசேஷம் வச்சுருப்பாங்களா, நாடகம் நடந்துக்கிட்டு இருக்குது.
மொத மொத வந்திருக்கோமே. ஆமாம், ஊரில் இது மாதிரி திருவிழா.
ஆமாம்.
ஆ.
என் மாமியா வந்தவருக்கு பூரா சோறு எல்லாம் போட்டு குடிச்சிட்டு
சரி. உன் பொண்டாட்டி எங்கே போச்சு?
பேசாம இரு, பேசாம இரு, வயிற்ற சுத்துண்டாத.
ஐயோ. எனக்கு கொட்டை.
ஆமாம் அப்படின்ட்டு என் பொண்டாட்டியோட இப்போ நாடகம் பார்க்க போன விஷயம் எனக்கு தெரியாது.
சரி. ஆ. தெரியாது
என் பொண்ணு என் மாமியார் வீட்டில் இருந்த விஷயமும் தெரியாது.
தெரியாது.
நான் நைட்டு 2 மணி இருக்கும் தட்டு தரு மாதிரி கீழே இறங்கி வந்த உடனே எப்போ என் பொண்டாட்டி அங்கே தான் படுப்பா அப்படின்ட்டு
சரி. இது எப்பவும் போல் படுத்திருப்பா.
அப்படின்ட்டு எட்டிட்டு ஒரு உத குண்டியை உதச்சேன் என் மாமியால.
ஆ. யாரு? பொண்டாட்டி நினச்சி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, கோவத்தில்.
ஆ அப்பா இந்த முட்டை சும்மா கிடக்கப்படாதா, அட இல்லையா நான் இல்லையா அது மாதிரி மக போயிருக்குங்க.
ஆ. எப்படி சொல்லியிருக்கணும் சொல்லியிருக்கணும். ஐயா மருமையனே உன் பொண்டாட்டி இல்லை நான் சொல்லியிருக்கேன்.
நானும் தட்டி தட்டி பார்த்து எந்திரிக்கலை மனசுதே.
எதையா தட்டுனே? சரி சரி.
சரின்ட்டு அது அங்கிட்டான் தலையை வச்சு அங்கிட்டான் படுக்க, நான் போதில் இங்கிட்டான் தலையை வச்சு இங்கிட்டான் படுக்க.
ஆ. படுக்க.
இப்படியே கிளைய மாமனாக்கார ஊரில் கூட்டம் போட்டான்.
என்ன காரணம்?
மாமியாலையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிட்டான்.
ஏம்மா அப்போ நீ மாமனாரை கூட்டி போனாலா?
ஏய் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, குரூப்பு சில கட்டுங்க, உங்களை வேணான்னு சொல்லலை.
ஆ. சரி.
1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் நம்பரை போட்டு காட்டுங்க.
ஆமாம்.
என்ன மாதிரி நான்லாம் அறிவாளியாக இருக்கு வந்து தப்பிச்சு வந்துட்டேன்.
நல்ல மனுஷன் நீ. மாமியார்கிட்ட போன அந்த விஷயத்தை வெளியே சொல்லாது.
இல்லை மாமியார் யார் யார் நீ வேற, அவன் யூடியூப் வேற ஓடி இருக்குது.
ஆ. சரி, வேணாம் வேணாம்.
சரி இருக்கட்டும்.
ஆ.
இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கெல்லாம் ஒயிலாட்டம் போகணும்.
இன்றைக்கி எங்கே போகணும்? ஒயிலாட்டம் அட்வான்ஸ் வாங்கினது நீங்களா? எங்கே அடிக்கடி கொட்டாய் எடுத்து.
இருந்துச்சு காணாமா.
ஆனால் இல்லை, பாக்கெட்டு ஓட்டையாக இருக்கும்.
நம்பர் 1 வந்துட்டாடா.
ரெண்டாம் நம்பர் எங்க கூப்பிடுங்க.
நம்பர் 2
ஓ ஹொய் நானா.
நண்பா வாடா வாடா வாடா.
ம்
வாங்க வாங்க.
ஆமா, வெள்ளச்சாமி என்னமோ கூப்பிட்டு இருக்கேன்.
ஆ டேய் அவன் போடா, அவன் குடியார பையன்.
டேய் நல்ல மனுஷன் சொல்றேன்.
அண்ணே அண்ணே வணக்கம் அண்ணே. அது சரி.
டேய் அவன் என்னமோ கூப்பிட்டு இருக்கான்டா, என்னன்னு தெரியல.
ஆ
வந்தானா அவன்கிட்ட பேசக்கூடாது. அவன் தின்னாக்கம் 4 நாளா எங்கேயோ போயிட்டான். செலவுக்கு கூட காசு கொடுக்கல நமக்கு.
கை காலெல்லாம் உதறுது. எங்கே போனேன்?
இன்னைக்கு வந்துக்கிட்டு நண்பா நண்பான்னு கூப்பிட்டா அவன் கூப்பிட்ட உடனே நம்ம போயிடலாமா?
ஆ ஆ
போகக்கூடாது. வந்தாலும் பேசக்கூடாதுடா, பேசக்கூடாது.
பேச மாட்டேன். ஆ ஆ ஆமாம் ஆமாம், நான் பேச மாட்டேன்,
சரியா? நம்மளாம் சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிறோம். ரோசக்காரங்க பேசக்கூடாது. பேசுனீன்னு வச்சுக்க, டாய் பேசுனீன்னு வச்சுக்க, எனக்கு கடுப்பு உண்டாயிரும்.
பேச மாட்டேன். ஆ கடுப்பு உண்டாயிரும். சரி, நீ அந்த மலையில் நில்லு, நான் இந்த மலையில் நிற்கிறேன்.
பேசக்கூடாது. சரி, இருந்தாலும் உன் முண்டாட்டி கோவிச்சுட்டு ஊருக்கு போயிட்டான்னு சொன்னியே, வந்துட்டாளா இல்லையா?
ஆ சம ஆடும் போச்சு, கிரிக்காட்டுக்கு மணியை கட்டி ஆடும் போச்சு மணியும் போச்சுன்னு இருக்குது. யாருக்கு ஏன் பொண்டாட்டி
என்ன சொல்ற?
மாமியா சண்டை, பெரிய சண்டை.
ஆ சரி,
காலைல ஊரில் கூட்டத்தை போட்டாங்க.
அப்படியா? நாளைக்கு அப்போ கூட்டம் போட்டு பேசி வர வச்சிடலாம்.
ஆ ஆ ஆ இல்லை வச்சிட வேண்டியதான் கூட்டம் எங்கிட்ட ஒரு பக்கம் நாளைக்கு.
ஆ கூட்டம் போட்டால் வந்துடும்ல. எங்கேயா கூட்டம் வச்சிருக்கிய? ஓய்
ஆ வாப்பா வா வா பெட்டிக்கார தம்பி.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, அவன் வர்ற மாதிரி தெரியுது.
ம்
எங்கேயா அவனை கூப்பிட்டு பார்ப்போம்.
ஏ போயிட்டு என்னடா டேய் வெள்ள
டோய் உக்காளி போ, வாடா இங்க. என்னடா பாவாடை?
பேச மாட்டோம்,
ஏண்டா அந்த புள்ள வீட்டில் பால்வாடி ஓர பிள்ளை பாவாடை தூக்கி கட்டிட்டு வாடா இங்க.
பேச மாட்டோம்.
ஏன்
நாங்கெல்லாம் சோத்துல உப்பு போட்டு திங்கிறோம்.
நாங்க சோத்த விடு வேற என்ன திங்கிறோமா? வேற திங்கிறோமாடா? வாடா இங்க. அப்புறம் சப்பு சப்புன்னு கொடுப்பேன்.
சப்ப கொடுக்குறியா?
ஏய் அடிச்சு போடுவேன்டா.
நீ இந்த எங்கேயாரு சுண்ணீர் சுண்ணீர் அடிச்ச.
அதுல யாரா அடிச்சது? அதுல யாரா அடிச்சது? தம்பி தம்பி டேய், அட அது கவுந்து வரும்டா அங்கிட்டு வாடா இங்க. நம்மளா யாரு?
நம்மளாம் வந்து ஆம்பளை ஆளு
டேய் ஆம்பளை தான்டா நண்பர்கள்.
நம்பரு.
ஏன் என்கிட்ட பேச மாட்டேன்? ஏன்டா பேச மாட்டேன்?
நீ வாடி விட்டுட்டு போயிட்ட, 4 நாளா போயிட்ட.
நான் செத்தா போயிட்டு 4 நாள் இல்லடா, 2 வருஷம் வரப்போகுது.
தண்ணியும் இல்லை சுட்டியும் இல்லை.
டேய் தண்ணி தான்டா இல்ல, அது இல்லாம இருக்குது. இருக்குதா இல்லையா பாரு.
யாரால என்னைய அடிக்கிறாங்களோ அவன் அப்பாட்டி புறம் சிரிக்கா போய்.
அவன் என் வப்பாட்டி உனக்கு என்னடா வேணும்? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தங்கச்சி கொழுந்தியா கொழுந்தியா ஆ ஆ நம்பர்.
கொழுந்தியா? சரி, நம்ம எல்லாம் நண்பர்கள். என்னை விட்டுட்டு எங்க போனீங்க எல்லாரும்?
நான் எங்கேயும் போகல.
ம்,
இந்த அவன் பெரிய ஆள் என்னமோ கேட்குறேன் கேளு.
இங்க வா. டேய் நண்பா, இங்க வாடா. ரொம்ப நாள் ஆச்சுடா.
ஏ நண்பா, ஏட்டா பேச மாட்டியா?
என்கிட்ட பேச மாட்டேங்கிறவன் என்னன்னு கேளு.
விடாது.
இந்த நீ பேசு.
ஏட்டா பேச மாட்டியாடா?
ஏய் நீ தான்டா சொன்ன.
நான் எப்படா சொன்னேன்?
ஏய் நீ தானே ஊதுடா ஊதுடா.
ஏண்டா நான் எப்படா சொன்னேன்? நான் எப்படா சொன்னேன்? ஆ டேய்
அவனை அடிக்கிறான் இவனை அடிக்கிறேன்.
ஏண்டா ஏண்டா டேய், நான் சொன்னா நீ பேச மாட்டியா?
நான் யாருக்கு தான் பதில் சொல்லட்டும்? பாலா போட்டு நான் பேசுறேன் நான் பேசுறேன் பேசுறேன்.
ஆ எப்ப நான் சொன்ன பூரா நீ கேட்டுட்டு தெரியல.
இல்லை இல்லை பேசுறேன் பேசுறேன் பேசுறேன்.
விடுறாங்க விடுறாங்க. அட விடாத, விடுறான் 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 அப்படி விடுறான்.
எப்படி இருக்கு?
எரியுதுடா எரியுதுடா.
டேய் தண்ணியை ஊத்துறா.
அட வருதா அட வருதா
டேய் ராவா குடிக்காதன்னா கேட்கறதில்ல.
அடா அட வருதா
எரியுதுன்னா எங்க எங்கடா வருது? எங்கடா வருது? எங்கடா வருது?
ரத்தம் வருதா ரத்தம் ரத்தம் வருதா
எங்கடா வருது? எங்கடா வருது? எங்கடா வருது? ஆ?
அவன் அடிக்கவும் பாவமா இருக்குது.
வருதா அட வருதா
டேய் என்னடா வருதா?
என்னடா வருது?
என்னடா வருது?
ரத்தம் வருதா ரத்தம் கூப்பிடா.
எங்கடா வருது? நெருப்புடா, நெருங்குடா. யாரடா சொல்ற?
ஊருக்கு ஊருக்கு போலாம்
யாரடா சொல்ற? எவ்வளவு சொல்ற? யாரடா சொல்ற?
ஏண்டா ஏண்டா அதுக்கான நாங்க வந்தோம்? அதுக்கு வந்தோமா?
ஊருக்கு போலாம்.
அவன் எவ்வளவு காசு வாங்குற கேட்கிறேன் பாரு.
டேய்
அதுதான் டோக்கன் நம்பர் கொடுக்குறவன்.
டேய் வாடா வாடா, இருந்தாலும் நம்ம நண்பன்.
நம்மளாம் நண்பர்கள்டா.
நம்பரு நம்பரு.
ஏய்
உங்களை விட்டு அவனுக்கு யாரா இருக்கிறா?
ஆமா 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 ஆமா.
எங்க போனாலும் சேர்ந்து என்னை கூட்டி போறீங்க.
சரி சரி, அந்த அட்வான்ஸ் வாங்கணும்ல, அதை கணக்கு கேட்பேன், கரெக்டாக சொல்லிடு.
அப்ப அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறீங்க. யார் வாங்கினது?
நான்
வாடாப்பா. எங்க போய் வாங்கினீங்க?
இந்த ஊர்ல தான்.
எவ்வளவு
நானும் அழகர் அண்ணன் ரெண்டு பேரும் வாங்கினோம்.
வாங்கினீங்கள? அப்பா சாமி சாமி, பொண்ணே பிடிக்கப்பட்ட பாடு பெரும்பாடுறா. ஈரக்கொள்ளையெல்லாம் ஆடி போச்சே. அன்பா, எம்பிட்டு காசு வாங்கினேன்?
ஆ நான் நிறைய வாங்கினேன்.
நீ நிறைய இடத்துல வாங்கிட்ட.
ம்
அட்வான்ஸு காசு எவ்வளோ வாங்கினேன்?
கேமரா
யோ மொட்டையை மொட்டை என்ன பண்றாங்க? நீ செவனேன்னு பெட்டியை வித்துட்டு அந்த வேலைக்கு போயிறியா?
தொலைக்காம தொலைக்காம போய்
சூம் பண்றாரா? கண்ணாடி ஓட்டுக்க.
ஏய், பிஸியாக வந்திருக்கேன், என்னன்னு கேளு.
அவனுக்கு இருக்குது அப்புறமேலு. அன்பா, எங்க போனாலும் சேர்ந்து போறோம்.
போகிறோம்
மாடு பிடிக்க போனா சேர்ந்து போறோம். ஒயிலாட்ட ஆட போனா தண்ணி போட போனா சிலம்பாட்ட ஆட போனா கும்மி ஆடுறது போனா வைந்தம் ஆடுறது போனா வீட்டுக்கு போனா.
சேர்ந்து போகிறோம். நான் சேர்ந்தேன் போகிறோம் சேர்ந்தேன் போகிறோம். போனோம் ஒன்னா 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 ஒன்.
டேய் இருடா, வீட்டுக்கு போயில ஒன்னா போனா அடிச்சுட்டு நடக்க மாட்டோம்.
ஏன்
அக்கா தங்கச்சி போற வரும்படா.
தண்ணி கொண்டு போய் கண்டிதே.
அட வழங்காத வேலை.
ஏன்
அப்படி இருக்கையில ஊர்ல ஆட்டத்துக்கு அட்வான்ஸ் வாங்கையில மட்டும் என்னையே விட்டுட்டு போனீங்க.
அட்வான்ஸை வாங்க திடீர்னு கூப்பிட்டாங்க.
சரி.
நானும் அவனை கூப்பிட்டு அவனும் வரல.
ம்.
இருந்து இருந்து பார்த்தேன், கையெல்லாம் ஒரே நடுக்கம்.
சரி. உனக்கு சும்மாவே நடுக்குமே.
ஆமா.
ம்.
சரி என்னடா பண்றதுன்னு விறு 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 நேரம் அந்த ஊருக்கார முக்கியஸ்தர்கிட்ட போய் நான் கொடுங்க ஒயிலாட்டம் ஆட்டம் பாட்டமெல்லாம் சீட்டு நான் சிறப்பாக அடித்தர்றான் அப்படின்னு பேசி அட்வான்ஸை வாங்கிட்டேன்.
சரி. சரி. வாங்கிட்டேன்.
1200 ரூபாவா அட்வான்ஸ் வாங்குறேன். 200 ரூபாவா
1200 ரூபா. எங்க காசு?
அட்வான்ஸ் வாங்கிட்டு நம்ம திரும்பினா நேராக பாலக்குறிச்சி போனேன்.
ம். ஆ.
அந்த வழியாக தான் போனேன்.
அம்மா
பாலக்குறிச்சியில் போனோன்னா எல்லாம் மணி திடீர்னு நின்றுச்சு.
எல்லை முடிஞ்சிச்சா இல்லை எல்லை முடிய கட்டி நீ நின்னுட்டியா?
நான் நின்றுட்டேன்.
ம்.
அப்புறம் லேசா அப்படி ஒரு விளக்கு விளக்கி பார்த்தேன்.
சரி.
உள்ள சல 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 சத்தம்.
ஆடா ஆடா ஆடா, அது சத்தத்துக்கே கோடி ரூபா கொடுக்கலாமே.
ஆமா ஆமா,
ஆ?
சல சல சலன்னு ஒரு சத்தம்.
ஓஹோ.
சரி ஏடா சல சலன்னு சத்தம் வருது அப்படின்னு திரும்பினி ஒருத்தன் கொண்டாந்து இப்படி நிறுத்தினாரு.
சரி. ஆ. எம்பிட்டு
இப்படின்னாரு.
என்னத்த பழத்தையா?
இல்ல
பாட்டில் பாட்டில் எவ்வளவு சாராயம்? அட எம்பிட்டா
200 ரூபாவா ஒரு பாட்டில் பிளாக்ல வாட்டர் பாட்டில் தர மாட்டேங்கிறாங்க, கப்பும் தர மாட்டேங்கிறாங்க.
200 ரூபாயா? பிளாக்கில் தண்ணி வச்சிருப்பாங்களே, பொறி மிச்சர்லாம்.
இல்லை எங்க ஏரியால பணியாரம் தர்றாங்க.
ஞாபகம் வந்துருச்சுடா எனக்கு. ஆண்டவா தூட்டி கருப்பு. ம். சரி. உனக்கு நாக்கு நம்ம நம்மன்னு அரைச்சிருக்கும்.
லேசா அது அதை ஒரு ஊத்து ஊத்த, அதை ஒரு நக்கு நக்க
ம். சரி. எதை ஊத்துன எதை நக்குன?
சாராயத்தை ஊத்துனேன்.
ம்.
ஊறுகாய் எடுத்து பெல்ப்புன்னு ஒரு நக்கு நக்குனேன்.
அப்ப நீ நக்கிருக்கிற. அட நக்கப்பையில அது யாரு காசு? அது யாரு பணம்?
நக்கு ஊரு போனா.
ஊரு காசா?
ஆமா.
ஏன் பணம்டா?
ஊம்பணுமா?
ஓம் பணம்.
ஊம்பனா? ஆ ஓம்பனா?
டேய் உன்னுடைய பணம். என் பணம் தானே.
ஆ ஆ
வாங்கின காசை யார்கிட்ட கொடுத்துருக்கணும்? அட்வான்ஸை கொடுத்துருக்கணும் இல்ல?
ஓன்ட்டு தான் கொடுக்கணும். ஆ
அதை கொடுக்குற விட்டு நீ எதுக்கு தண்ணி போட்ட?
மிச்சத்தை இந்த அவன்கிட்ட தான் கொடுத்துருக்குறேன்.
இங்க வாடா.
அம்மா.
அண்ணே வணக்கண்ணே.
மாப்பிள்ள வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்து கிடந்தேன்.
மாமா
வாங்க நண்பா.
ஆ சொல்லுங்க நண்பா.
அவன் எவ்வளோ காசு உன்கிட்ட கொடுத்தேன்?
485 ரூபா.
மைக்கு நமக்கு பேசுற போட்டிருக்காங்க, இப்ப பேசுங்க.
ம் நான் இல்லை இல்லை வாயில வச்சிருக்கேன் மாமா, வாயில வச்சாச்சு.
அவன் வாயில வைடா வாடா. இப்ப சொல்லு.
485 ரூபா.
485 ரூபா. பள்ளிக்கூடம் போயிருக்கியா இல்லையா? இவன் எங்க போறியா?
டேய் எங்கடா போற?
டேய் டேய் இந்தரா டேய்.
டேய் இங்க வாடா, இங்க வா. அண்ணே அண்ணே இங்க வாண்ணே,
அந்த ஆயா ஈக்க மாத்த எடுத்து போய் சாத்த போதும் உன்னைய. அட வாடா.
அண்ணே இங்க வாண்ணே.
ஆயா அவனை நம்பி படுக்க போடாதே, அவன் திருட்டு பையன், கொலுச கலாண்டு வந்துருவேன்.
அப்ப அவன் வாங்கின காசை கொடுக்க வேண்டியதானே என்கிட்ட. அவன் எதுக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு வந்தேன்? டேய், நான் குடியாருன்னா இப்போ நீங்கள் யாருறா? நீ ஏன் முண்டை போதையில் இருப்ப, எப்படி எழுந்துச்சு போவே நீனு? வா, உனக்கு சாராயம் வேணுமா வேணாமா? அவனை கூட்டி வா நண்பா.
ஏய் நீ வரியா நான் ஆட்டுமாடா?
டேய் வாடா, ஆளை விட்டுருவேன்,
ஏய் வா வாடா வாடா வாடா.
வாடா
தங்கராசு உட்காரு. வெள்ளச்சாமி அட்வான்ஸ் வாங்கியாச்சு.
நண்பா.
வாங்கின காசு அவங்களே செலவு பண்ணிட்டாங்க.
சரி விடு,
இருந்தாலும் ஆட்டத்தை ஆடி மீதி காசு வாங்கணுமா இல்லையா?
மீதி காசு ஊர்ல இருக்குமில்ல, போய் ஆட்ட ஆடன மீதி காசு கொடுப்பாங்க.
ஆமா, ஆட்டம் ஆடலாம்ல.
போமா ஒரு அப்படு போகலாம்.
ஆமா புறப்படு.
முதல் ஆட்டம் நமது ஒயில் ஆட்டம்.
ஆ
விளையாட்டம் பண்ணலாமா?
போயிடுவான் போயிடுவான்.
புறப்படு.
ஓடு போதி. ஹலோ ஹலோ ஹலோ, பிள்ளையார் சொல்லி போடணும்.
போடணும்.
எங்கடா அவன்? நம்ம குழு தலைவரை கூப்பிடு.
டேய் ஒன்ன நம்பரு
ஒன்னா நம்பரு. ஆனா அந்த பேர் உனக்கு தாண்டா பொருந்தும். ஒன்னா நம்பரு.
போடு.
உங்க திருவாய் நார பாடுங்க.
என்ன வாடணும்?
ஒயிலாட்ட பாட்டு. பிள்ளையார் சொல்லி,
பிள்ளையார்.
பிள்ளையார் சுண்ணிய போடணுமா?
பிள்ளையார் சொல்லிடா.
பிள்ளையார் சுண்ணி
டேய் பிள்ளையார் சொல்லிடானா?
அவருக்கு இருக்குடா.
சுழி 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 ஓசியா.
ஆ போடு.
ஆ சரி ஐயா.
இதனால் ஜனங்களுக்கு தெரியப்படல ஐயா.
டேய் டேய் டேய், என்ன என்ன நடக்குது? என்ன யோசியா ஒரு இருக்கிற?
ஏன் அப்புறம்
ஏண்டா பிள்ளையார் சொல்லி பிள்ளையார் பாட்டை படிக்கணும்.
பிள்ளையார் பாட்டு படிக்கணுமா? பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பாட்டு.
இது பஜனை பாட்டா? பஜனை
அவள் ஒரு கடலையும் அரிசி போல கட்டையும்.
எங்கடா கொலக்கட்டை?
கொழுக்கட்டை கடா விட்டுறாங்க.
என்னையாது
ஒழுங்கா பிள்ளையார் சொல்லி போட்டு ஒயிலாட்டம் ஆடணும்டா.
ஒயிலாட்டம் பிள்ளையார், ஒயிலாட்டத்துக்கு பிள்ளையார் சுண்ணி போடணுமா?
ஆ டேய் பிள்ளையார் சொல்லிடும்.
சுழி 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 அது நீ போடு.
அப்படி முந்தி முந்தி விநாயகனே
முந்தி முந்தி விநாயகரே
33 கோடி தேவர்களே
10 முக்கோடி தேவர்களே
33 கோடி தேவர்களே
கந்தனுக்கு நல்ல முன்பிறந்த
அப்படி கந்தனுக்காகவே முன்பிறந்த
கணபதியே இங்கு முன்னிடைவா.
அப்படி கணபதியே நீ முன்னிடவா.
அப்படி அரடி அரடி உள்ளாயாரே
ஆரடி ஆரடி புள்ளையாரே
அரச மரத்தடி விநாயகனே.
அப்படி அரச மரத்தடி நாயகரே. ஏ முந்தி முந்தி விநாயகரே. ஜெய் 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 ஜெய். ஏ ஆமா ஜெய் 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 ஜெய். ஏ அப்படி அறமரத்தடி பிள்ளையாரே, அரச மரத்தடி நாயகரே. ஏய் ஆ ஆ ஏ ஏ அப்படி இந்தா ஏ இந்த ஏ ஏ ஏ ஏ ஏய். ஆமாங்க,
அங்க என்ன நிக்கிறடா?
டேய் என்னடாச்சு?
அதுக்கு ரெண்டு போட்டோ நின்னுங்க.
ஆட்டோ நிப்பாட்டியாச்சுடா.
ஆட்டம் நிப்பாட்டினா விசில் அடிக்கியா, அப்பதான் தெரியும்.
எப்படி விசிலடா?
ஆ
நீ அடிச்சு காட்டு.
எப்படி சொல்லிக்கிற?
அருமை அருமை.
இந்த விசில் சவுண்டே வருதுடா.
ஏடா என்னடா
விசில் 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 எப்படினே?
விசிலா?
அருமை அருமை. காதடைக்கு.
காது அடைக்குதுடா சாமி.
ம்.
ஏய், நீ இங்கிட்டு வாடா. தங்க தேரோடு.
அங்க தேரோடு
சிறப்பான பழனியிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். இந்த ஊரார்கள் எல்லாம் ஓமுருகா என்று சொல்லி உணமிட்டு வருவார்கள் பல கோடி. ஏய் ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. ஆமா ஏ இந்தா ஏ ஏ ஏ ஏய் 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 ஊரார்கள் எல்லாம் டேய் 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 டேய்.
சாட்டை சாட்டை எடுத்துக்கடா, சாட்டை எடுத்துக்கடா.
அடேங்கொப்பா, ஐயோ உங்க ஒப்பம் தன்னானே.
பிரிச்சு புட்டா அடி.
ஐயோ
ஏ சத்தம்
ஏய்யா
ஆர்வ காரில் அடிச்சுட்டா.
எங்கே சாக படவே இல்லை.
ஏய், ஊர் பக்கம் நம்புற மாதிரி நீ.
அந்த பாவாடைக்கு அதுக்கு சரியா இருக்கு.
அவங்கெல்லாம் அப்படி அடிப்பா.
சட்டை சட்டை சவுண்டு கேக்குறோம்டா.
சட்டு சட்டுனா
போடுறா அங்க ஊரார்கள்.
அங்கே ஊரார்கள் எல்லாம் ஊமுருகா என்று சொல்லி.
ஏதோ கூப்பிடுற, போயிட்டு வா. ஏதாவது சொன்னேன், அவன் கூட்டிட்டு போறேன்.
என்னன்னு தெரியலையே.
முத்து
டேய் நண்பா,
முடிஞ்சிச்சா? ஐயோ என்ன அலற சவுண்டு?
ஏய்
அட வாங்கடா. என்ன வெள்ள தெரிச்சு வர்றியா?
என்னடா?
ஐயோ ஐயோ
என்னடா வாயலா, என்னாச்சு?
ஆளு தானே இப்ப இருக்கிறியா?
என்ன ஒண்ணு? ஐயோ நீ என்ன சொன்ன?
ஐயோ ஐயோ
அழுகாம சொல்ற, புரியல. ஏன்டா அழுகுற?
என்னடா நடந்துச்சு? நீ அப்ப ஒழுங்கா பாடி இருக்கணும்.
ஐயா
அத வைடாக்கே தலையில அடிச்சிட்டானா?
ஐயா, முறுக்கி முறுக்கி அடிக்கிறான் தலையே.
டேய், ஊரார்கள் ஓமுருகா என்று சொல்லின்னு பாடணும்.
சரி சரி,
நீ என்னமோ சொல்லியிருக்க, அவன் கூட்டிட்டு போயிட்டியா உன்னை?
எனக்கு மொன்ன நாக்குன்னு தெரியுமா தெரியாது?
ஆமா, அந்த முண்டாவை புரிஞ்சுக்கலையே,
அப்படிதானே இருக்கு. வெள்ள வெளியா பேசாம இருக்குடா.
அடிச்சு தகர்த்திட்டாங்க. அப்படி இல்ல நண்பா, ஓமுருகா என்று சொல்லி நான் பாடுறேன்.
இவன் நிறைய செல்லுல படம் பார்ப்பான் போல இருக்கு.
ஐயோ, அங்க பல பிசகம் பல நிகில பங்குனி தெருதான் ஓடுமாட.
ஐயோ,
ஏ பண்டார பேடர் கலை குமலே. ஏ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ ஓ ஏ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ ஏ.
என்னடா?
என்னடாச்சு? அவனை ஓதுறாங்கிறேன்.
டேய் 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 டேய், நாங்க நிப்பாட்டிட்டு வாடா இங்க. என்ன ஆர்வ குழந்தை தூக்கி எறிய போனி, என்ன அது?
நீங்க தான் இப்படி இப்படி நீங்க நான் எல்லாத்தையும் உட்கார சொல்லிட்டு இருக்கிறேன்.
உட்கார சொல்லு. டேய், நான் போக சொல்லலடா.
நீங்க தான் போங்க போங்க. நீங்க நான் உட்காருங்க உட்காருங்க.
டேய், ஆட்டத்தை திருப்பணும்டா. உட்கார சொன்னியா? சரி நண்பா, இந்த ஆட்டம் ஆடிட்டான். இன்னைக்கு எங்க போகணும்?
எங்கே ஜல்லிக்கட்டுக்கு போக வேண்டும்.
உரங்காம்பட்டியில மஞ்சு விரட்டு.
மஞ்சு விரட்டு.
ஆமா.
அங்க கொம்பு பிடிச்சா 1000 பொற்காசு.
என்ன சொல்றீங்க?
நீ பிடிக்கிற கொம்பு இல்ல வெள்ள மாட்டு கொம்பு.
இல்லையா? வந்துருச்சுடா மாடு, புறப்படுவோம். போலாமா? உறங்கம்பட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமலே செல்வமாடா.
உறங்கமட்டி ஜல்லிக்கட்டு உறங்கமாலே செல்வமடா.
மாடுபுடி வீரனடா, மயிலக்கால சூரனடா.
மாடு ஓடி வீரனடா, மயில காலே சூரனடா.
டேய் டேய், கஞ்சா குடி போதையிலே காளைய மடக்க போறோம்.
கதாகுடி போதையிலே காளையள மடக்க போறோம்.
கள்ளுக்கூடி போதையிலே காளைய நாடக்க போறோம்.
கஞ்சா குடி போதையிலே காளையவும் அடக்க போறோம்.
ஆஹா, உறங்கப்பட்டி ஜல்லிக்கட்டு உறங்கமலே செல்வமடா.
உறங்கமட்டி ஜல்லிக்கட்டு ரங்கமலை செல்வமடா.
மாடுபுடி வீரனடா, மயில கால சூரனடா.
மாடுபுடி வீரனடா, மயில கால சூரனடா.
உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமலே செல்வமடா.